ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். மாற்றம் தேவையான இந்த சமயத்தில் குழப்பம் உண்டாகலாம். ஆனால் இதனால் புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாழ்க்கையில் தொடுவானங்களை தொடும் வாய்ப்பு ஏற்படும். ஏரிஸ் ரொமான்ஸ். தனிநபராக இருந்தால் இன்று பலர் உங்களை தேடி வந்து விரும்புவார்கள். அதை அனுபவியுங்கள். எவரையும் புண்படுத்தாதீர்கள். காதலிப்பது தவறல்ல, ஆனால் கடுமையாக இருக்காதீர்கள். சிந்தித்து உணர்வுகளை மதித்து செயல்படுங்கள். ஏரிஸ் கெரியர். நீங்கள் செய்யும் புதுமையான செயல்கள் மேலதிகாரியிடம் மதிப்பை பெற்றுத்தரும். உங்களின் படைப்பாற்றலை ஊக்குவித்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் லாபகரமானதாக இருக்கும். பணிபுரிபவராக இருந்தால் உங்கள் முதலாளியிடமிருந்து போனஸ் போன்றவை கிடைக்கலாம். உங்கள் கடின உழைப்பை மேலதிகாரிகள் கண்டுகொள்வார்கள். ஏரிஸ் ஹெல்த். தலையில் அடிபடாமல் கவனமாக நடந்து கொள்ளவும். உங்கள் உடலின் மேல் பகுதியில் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருங்கள். மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது ஹெல்மெட் அணிந்து கொள்வது நல்லது. டாரஸ் ஓவர்வியூ. இன்று பிரபலமான இடங்களில் சென்று ஓய்வெடுங்கள். இயற்கையோடு ஒன்றுபட்டு புத்துணர்ச்சி பெறுங்கள். பயணத்திற்கான திட்டமிட்டு வெளியே சென்று மகிழுங்கள். டாரஸ் ரொமான்ஸ். நீங்கள் உங்கள் காதல் துணைவரிடம் விசுவாசமாகவும் நல்ல நண்பராகவும் இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். முடிந்தால் உங்கள் வாழ்க்கை துணைவரிடம் உங்கள் காதலை வெளிப்படையாக கூறி நீங்கள் எவ்வளவு தூரம் அவர் அல்லது அவளிடம் அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை உணரச் செய்யுங்கள். டாரஸ் கெரியர். நீங்கள் புத்திசாலியாக படைப்பாளியாக ஆசைப்பட்டிருப்பீர்கள் அல்லது புதுமையை உருவாக்க ஆசைப்பட்டிருப்பீர்கள். தயங்காமல் அதற்கு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்கள். நீங்கள் யோசிப்பதை விட உள் மனது சொல்வதுதான் சரி. டாரஸ் ஃபைனான்ஸ். உங்களுக்கு வரும் நிதிச் செய்திகள் நல்லவையாக இருக்கும். ஒட்டுமொத்த நிதி உத்தி குறித்து சிந்தித்து நெடுநாள் பட்ஜெட்டை தயாரிக்க இது உகந்த நாள். வெளிநாட்டு தொடர்புகள் சரியான நேரத்தில் தொடங்கப்பட்டால் ஆதாயங்களை கொண்டு வரும். நிதி குறிக்கோள்களை நிறைவேற்ற பயப்படாதீர்கள். டாரஸ் ஹெல்த். உங்களது மனக்கவலைகளிலிருந்து விடுபட அதிர்ஷ்டக்கல் அணிவது குறித்து யோசித்தால் அதற்கான தேர்வு செய்ய இதில் தேர்ந்தவர் ஒருவரின் உதவியை நாடவும். இதை சரியாக தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு எதிர்மறை தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அதனால் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள். ஜெமினி ஓவர்வியூ. இன்று உங்களது வாழ்வில் வெளிநாட்டில் உள்ளவர்கள் முக்கியமாக பங்காற்றுவதை காண்பீர்கள். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் உங்களை அங்கு அழைக்கக்கூடும். அவர்கள் வெளிநாட்டில் உள்ள சில பணி தொடர்பான தொடர்புகள் உங்களுடனான உறவை வளர்க்க விரும்பலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உங்களது உறவுகளை பலப்படுத்தி உங்களது பரப்பை விரிவுபடுத்துங்கள். ஜெமினி ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த சில சமீபத்திய பதற்றங்கள் குறைந்து நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள். குழப்பம் நிறைந்த அந்த உறவில் உங்களை இட்டுச் சென்றது எது மற்றும் மீட்டு வந்தது எது என்பவை குறித்து இன்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
ஜெமினி கெரியர். உங்கள் வெற்றி உங்கள் நண்பர்களுக்கிடையே பொறாமையை உண்டாக்கலாம். இந்த மோசமான எண்ணங்கள் உங்களை சோர்வுபடுத்தாமல் இருக்க முயல வேண்டும். ஏனெனில் உங்களின் உயர்வுக்கு நீங்களே பெருமை கொள்ள வேண்டிய நேரம் இது. உங்கள் மனநிலையை பாதிக்கும் எந்த ஒரு பொறாமையையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்படுங்கள். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வர்த்தகத்தை விரிவுபடுத்த விரும்பினால் அது ஆதாயம் மிகுந்ததாக இருக்கும். விளம்பரம் உங்களது வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிடும் என்பதால் பொது இடத்தில் விளம்பரப்படுத்தி பிரச்சாரம் செய்யுங்கள். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். ஜெமினி ஹெல்த். அதிகமான கவலை உங்களுக்கு இன்று உடல் நலக்குறைவை ஏற்படுத்தியுள்ளது. கவலைப்படுவதை குறைப்பதன் மூலம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக திகழச் செய்ய இயலும். நடைப்பயிற்சி அல்லது மித ஓட்டத்தை மேற்கொள்ளலாம். யோகா செய்வதும் நல்லது. உடல் நலம் குன்றிவிட இடமளிக்க கூடாது. அதில் கவனமாக இருக்கவும். கேன்சர் ஓவர்வியூ. நீங்கள் இன்று சிறிது சோம்பேறித்தனமாக உணர்வீர்கள். உங்களது சொகுசு வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிதாக சிலவற்றில் ஈடுபடுங்கள். நண்பர்களுடன் நேரம் செலவழித்து நிறைவேற்றப்படாமல் உள்ள பணிகளை, குறிக்கோள்களை நிறைவேற்றுங்கள். கேன்சர் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை சற்றே கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். உங்கள் துணைவரை அமரச் செய்து அவரிடம் உங்கள் எண்ணங்களை அமைதியாகவும் நியாயமான முறையிலும் எடுத்துக் கூறுவதால் உங்கள் உணர்வுகளின் உண்மையான இயல்பை அவர் புரிந்து கொள்ள முடியும். இன்று நாள் முழுவதும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கேன்சர் கெரியர். நீங்கள் ஒரு கலைஞராகவோ அல்லது கைத்தொழில் உற்பத்தியாளராகவோ இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் உற்பத்தி அதிகமாகும் நாளாகும். நீங்கள் ஒரு அமைதியுடன் பணியாற்றினால் அந்த திட்டத்திற்கான உங்களின் பங்களிப்பை உங்கள் மேலதிகாரிகள் கண்டுகொண்டு உங்களுக்கு ஊக்கத்தொகையோ அல்லது பதவி உயர்வோ அளிப்பார்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டுச் சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும். தரத்தின் மீது முழு கவனத்தை செலுத்துங்கள். கேன்சர் ஹெல்த். சிறு உடல் நல தொந்தரவுகளிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ளவும். சத்தான உணவுகளை உட்கொள்ளவும். சுகாதார வழிமுறைகளை கடைபிடிக்கவும். லியோ ஓவர்வியூ. இன்று வீட்டில் உள்ள அனைத்து முரண்பாடுகளையும் தவிர்க்க முயலுங்கள். பொதுவாக உங்கள் வீட்டில் அமைதி நிலவலாம். ஆனால் நீங்கள் உங்கள் உறுதியான மனநிலையை இழந்தால் அமைதி உடையக்கூடும். இன்று அனைவரையும் மகிழ்ச்சியோடு நடத்துங்கள். உங்களுக்கு இது திரும்ப கிடைக்கும். உங்களது பணியில் உள்ள பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வரும் மனப்போக்கு உங்களிடம் இருந்தால் வீட்டில் இருப்பவர்களின் மனநிலையை கருதி இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். லியோ ரொமான்ஸ். நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இந்த துணை எதிர்பாராத விதமாக வருவார். அவர் உங்களது நண்பராக கூட இருக்கலாம். லியோ கெரியர். நீங்கள் மருத்துவத் துறையில் இருந்தால் மாற்று சிகிச்சை மற்றும் மருந்து முறையை போன்ற புதிய தொழிலில் ஈடுபடக்கூடும். புராதன மருந்து போன்ற இந்த துறையும் வெற்றிகரமாகவும் நன்றாகவும் இருப்பதால் இது குறித்து நீங்கள் சிந்தித்திருக்கக்கூடும்.
இந்த அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்கள். லியோ ஃபைனான்ஸ், உங்களுக்கு இன்னும் கொஞ்ச காலத்தில் மிக அதிகமாக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் உங்கள் தொழிலை மிகவும் கவனமாகவும் மிகவும் திறமையாகவும் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். லியோ ஹெல்த், சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிக நேரம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. வர்கோ ஓவர்வியூ, இன்று தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். இது உங்களுக்கு வெற்றியையும் பரிசுகளையும் தரும். தொழில் சம்பந்தப்பட்ட முக்கிய தொடர்புகள் உண்டாகும் என்று எதிர்பார்க்கலாம். வர்கோ ரொமான்ஸ், இன்று நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவருடன் ஒருவர் இணங்கி போகாததால் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். சமீபத்தில் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் அதை மறந்துகூட போயிருக்கலாம். ஒரு நல்ல மற்றும் நம்பிக்கைக்குகந்த நண்பரின் ஆலோசனையை நாடுங்கள். சமாதானம் ஏற்படும் நாள் தூரமில்லை. வர்கோ கெரியர், இன்று மருத்துவத் துறையில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தொழிலை தாண்டி வாழ்க்கை குறித்து நினைக்கக்கூடும். நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சரியான பாதையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். வர்கோ ஃபைனான்ஸ், இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள், வீடுகளை சென்று பாருங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள். வர்கோ ஹெல்த், உங்கள் உடல்நிலை சற்று மோசமாக இருப்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. சிறு சிறு நோய் தொல்லைகளால் அவதிப்படலாம். இவை எல்லாவற்றையும் ஒரே நாளில் தீர்க்க முடியாது. எனினும் ஒவ்வொன்றாக சிகிச்சை பெற்று குணப்படுத்தவும். உங்களுக்கு வைரஸ் காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது. லிப்ரா ஓவர்வியூ, உங்களை சுற்றி இருப்பவர்களிடத்தில் நீங்கள் உங்கள் நிலைமையை மீறி நட்பாகவும் உதவிகரமாகவும் இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது பார்வையில் முழுவதுமாக மாற்றம் ஏற்பட்டிருப்பதை காண்பீர்கள். இந்த மாற்றம் நெடுநாளைக்கு நீடிக்கும். இது வெளிப்புற மாற்றம் மட்டுமல்ல, உள்புற மாற்றம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். லிப்ரா ரொமான்ஸ், உங்கள் வாழ்நாளிலேயே மிகச்சிறந்த டேட்டிங்கிற்கு உங்களில் பெரும்பாலானவர்கள் செல்வீர்கள். நடனமாடி மகிழ்வீர்கள். ஒன்றாக இணைந்திருப்பதன் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். காதலுக்கான உங்கள் வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதால் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவித்து மகிழுங்கள். லிப்ரா கெரியர், மாணவர்களுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். வேலைக்கான தேர்வு அல்லது நேர்முக தேர்வு செல்லும் மாணவர்கள் பயப்படாதீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. நம்பிக்கையுடனும் உறுதிப்பாட்டுடனும் தேர்வை எழுதுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ், வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடையவரால் வெளிநாட்டு வாடிக்கையாளராக அதிக பணம் செலவிடவும் அவர்களுடனான பேச்சுக்கள் பயனுள்ளதாக இருக்கும். இது வெற்றியை தந்து உங்களது முயற்சிகள் பலன் அளிக்கும். லிப்ரா ஹெல்த், உங்களது சருமத்தில் பிரச்சனை இருந்தால், குறிப்பாக எண்ணெய் பசையுள்ள சருமமாக இருந்தால் பிரச்சனை ஏற்படலாம். வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். சருமத்தை சுத்தமாக வைத்திருக்கவும். உங்கள் சருமம் மிளிர்வதை காண்பீர்கள்.
ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் சற்று குழப்பம் ஏற்படும். உங்களது பணியில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். சூழல்களும் திக்கு திசை தெரியாமல் இருக்கும். மனமாற்றம் இருக்கலாம். தெளிவான மனதுடன் குழப்பங்களை தீர்த்தால் நிலைமை சரியாகிவிடும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். நீங்கள் விரும்புபவரிடமிருந்து காதலுக்கான அழைப்பை நீங்கள் இன்று பெறுவீர்கள். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காதவாறு. காதல் ததும்பும் ஆச்சரியகரமான விதத்தில் உங்கள் உற்சாகத்தை அவர் அல்லது அவளிடம் வெளிப்படையாக காட்டுங்கள். சரியான பதிலை அவருக்கு வழங்குங்கள். ஸ்கார்பியோ கெரியர். உங்களின் இயல்பும் எதையும் எதிர்கொள்ளும் திறனும் தொழிலில் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு சென்று பணியாற்றும் வாய்ப்பும் கிடைக்கலாம். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று உங்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பெற்றோர்களின் நிதியை கவனிக்கவும். குழந்தைகள் கல்வி அல்லது பெற்றோர்களின் ஓய்வு காலம் போன்றவற்றில் உதவக்கூடியவற்றில் முதலீடு செய்யுங்கள். அது மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் அதை உடனே செய்யுங்கள். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று உங்களுக்கு வயிற்றுவலி ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகம் இருப்பதால் சாப்பிடும்போது கவனமாக இருக்கவும். உணவுகளை ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுத்து சத்தான வீட்டிலேயே சமைத்த உணவை உட்கொள்ளவும். இதனால் பெரும்பாலான அஜீரண கோளாறுகளை தவிர்க்க முடியும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சினைக்கு நீங்கள் தீர்வு காண்பீர்கள். இதனால் சமூக சூழலில் முரண்பாடு ஏற்பட்டு மக்கள் அதிர்ச்சியடையலாம். உங்களது செயல் உங்களை நீங்களே வாழ்த்திக் கொண்டு நண்பர்களுடன் சேர்ந்து நட்புடன் குழப்பம் விலக முயற்சி செய்யுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை துணைவரை துணைவியை உண்மையிலேயே மகிழ்ச்சியிலாழ்த்த விரும்புகிறீர்களா? உங்கள் நீண்டகால உறவில் புதுமையை கொண்டு வரும் பொருட்டு ஆக்கப்பூர்வ அணுகுமுறையை கையாளுங்கள். உங்கள் உறவுகளை மேம்படுத்த இன்று உங்களால் எடுக்கப்படும் முயற்சிகள் நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு ஆதாயம் பயப்பதை காண்பீர்கள். சஜிடேரியஸ் கெரியர். மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்க அனுமதி, ஸ்காலர்ஷிப் போன்ற நல்ல செய்திகள் தொலைதூரத்திலிருந்து வரக்கூடும். படிப்பு நல்ல முறையில் செல்கிறது என்றாலும் கூட படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அனைத்து கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறும். பணியில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள் வீடுகளை சென்று பார்க்கவும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். இன்று ஆபத்து ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதால் கவனமாக இருக்கவும். சாலை விபத்துகளிலும் சிக்க நேரிடலாம். எனவே ஆபத்தோடு விளையாடுவதை விட வீட்டில் ஓய்வெடுப்பது நல்லது. கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று கல்வித்துறையில் அதிக ஆர்வம் இருக்கும். ஒரு சிறந்த தலைப்பு உங்களது ஆர்வத்தை கவரும். அதில் உங்களது அறிவை விரிவுபடுத்த உங்களுக்கு நேரம் கிட்டும். பல்வேறு வகையான தலைப்புகள் பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டு அதனுடன் ஒத்துச் செல்வது உதவிகரமாக இருக்கும். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்றைய நாள் விளைவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். மற்ற பிற உலகத்தினரிடமிருந்தும் பதற்றங்களிலிருந்தும் விலகி துணைவருடன் தனியாக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள்.
நீங்கள் விரும்பும் ஒருவருடன் தனியாக இருக்கும் மகிழ்ச்சியை அனுபவித்து மகிழுங்கள். கேப்ரிகான் கெரியர், இன்று பணியில் அவ்வளவு சிறப்பான நாள் இல்லை. பணியிடத்தில் கடின நிலைமைகளை புத்திசாலித்தனத்துடன் கையாள வேண்டும். பிரச்சனையை தடுக்க முடியாவிட்டால் அதை கட்டுப்படுத்த முடியும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள். கேப்ரிகான் ஹெல்த், இன்று விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக பயணம் செய்ய வேண்டியிருந்தாலும் முடிந்தவரை அதை ஒத்திவைப்பது நலம் பயக்கும். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இந்த நேரத்தில் முன்னால் வரக்கூடிய சிறந்த நிர்வாக திறமைகள் உங்களிடம் உள்ளன. நேர்மறையான படைப்பாற்றல் திறன் உங்களிடம் உள்ளது. மற்றவர்கள் சாத்தியமில்லை என்று எண்ணும் வழிகளில் பிரச்சனைகளுக்கு நீங்கள் எளிதாக தீர்வுகளை காண்பீர்கள். ஆழ்ந்த எண்ணம் மற்றும் முக்கியத்துவம் நல்லதை செய்த உங்களுடைய மனவளர்ச்சி மற்றும் புரிந்து கொள்ளும் திறமைகளால் அனைவரும் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ், இன்று நீங்கள் ஆடல் கலையில் ஈடுபட விரும்பலாம். உங்களது மனம் பொறுப்புகளிலிருந்து விலகி நெருங்கியவர்களின் நன்மையை விரும்பும். நீங்கள் தனியான ஆள் என்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள். அக்வேரியஸ் கெரியர், தன்னம்பிக்கை மற்றும் உறுதிப்பாடு உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளுக்கு குறைவில்லை. இந்த திறமை கஷ்டமான பணிகளை கூட விரைவில் தீர்க்கும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அக்வேரியஸ் ஹெல்த், அஜீரணம் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு முறையை மாற்ற வேண்டும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கவும். பைசஸ் ஓவர்வியூ, உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. பைசஸ் ரொமான்ஸ், தற்போதைய உறவிலிருந்து விலகி இருப்பது சிறந்தது. அதனால் பிரச்சனையை தவிர வேறொன்றும் ஏற்படாது. உங்களது துணையின் பால் உள்ள உண்மையையும் உறுதியையும் தெரியப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் அது பாதிக்கப்படும். பைசஸ் கெரியர், இன்று உங்களது பணியிடத்தில் நல்ல நாளாகும். பணியிடத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை உறுதியானதாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். உங்கள் திறமை மீதும் தேர்வுகள் மீதும் நம்பிக்கை வையுங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ், வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள். பைசஸ் ஹெல்த், மன அழுத்தத்தால் அமைதியான மனநிலை பாதிக்கப்படும். எவருடனாவது பேசுங்கள். கருத்து பரிமாற்றம் இந்த நிலையிலிருந்து விடுபட உதவும். விஷயங்களை பெரிதுபடுத்துவதால் நன்மை இல்லை.